எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
தோஷங்கள் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகமும் பிறப்பதில்லை. தோஷங்களின் மிக அதிகபட்சமான பாதிப்புகளை ஏற்படுத்துவது பித்ருதோஷம் தான். 1ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ சஞ்சரித்தால் அவருக்கு பித்ருதோஷம் இருக்கிறது. எந்த ஒரு ஜோதிடருக்கும் பித்ருதோஷத்தை நீக்குகின்ற அதிகாரம் கிடையாது. யாரிடமோ எங்காகிலும் ஒரு பிரச்சனை உருவாக்கி ஒரு சாபத்தை வாங்கியிருக்கலாம். அந்த சாபம் இந்த பிறவியில் உங்களுக்கு தோஷமாக ஏற்பட்டிருக்குது. இங்கே எல்லாமே என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இந்த 10 பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க பாருங்க, அதுவே முதல்ல அம்போக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளோட மக்களுக்காக, நம்மளோட நேயர்களுக்காக தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய BaraniDharan ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
சில பேருக்கு ஜாதகத்துல சொல்லக்கூடிய பலன்கள் இருக்குல்ல சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த 9 நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படியே நடந்துரும், இந்த 9 நட்சத்திரக்காரர்களுக்கு பாதி நடக்கும், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா? இதனாலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி இப்படி அமையுது.
அது இந்த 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 ஜாதகன் இருக்கான், ஜோதிடன் இருக்கான் இல்லைங்களா, ஜோதிடர் ரிலேட்டட் நட்சத்திரம் 9 வரும், புரியுங்களா?
ம். ஓ. ம்.
ஒரு மத்தியமமான நட்சத்திரம் 9 நட்சத்திரம் வரும்.
ம்.
எதிரியாக 9 நட்சத்திரம் இருக்கும், புரியுங்களா?
ம்.
அப்போது அது எதிரிகளுக்கு நம்ம சொல்கின்ற பலன்கள் அவருடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு யோக பலன்கள் இருந்தாலும் சரி, புரியுங்களா, நாம் சொல்வது பிழைக்காது.
ம். ஓ.
அப்போது இந்த நட்சத்திரங்களுடைய பார்க்கணும். நிறைய இருங்க, தாரா பலன் இருக்குது, புரியுங்களா, நட்சத்திரம் அமர்ந்த சாரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தா முடிவு பண்ண முடியும்.
தோஷங்களை பத்தி துல்லியமா கணிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க நம்மளோட நேயர்களுக்கு. இந்த தோஷங்களால இவ்வளோ பாதிப்பு இருக்கு அப்படின்னு நீங்க ஒவ்வொரு முறையுமே பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவீங்க. ஆனா இருக்கிறதுலே தோஷங்கள்ல இந்த தோஷத்துக்கு தான் ரொம்ப பாதிப்பு அதிகம், இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு நம்மளோட நேயர்களுக்கு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அது எந்த தோஷமா இருக்கும்?
பித்ருதோஷம் என்ன காரணம்னா சொல்லி தான் ஆகணும் மக்களுக்கு.
ஓ.
என்னென்னா, முதல்ல ஒரு தெளிவாக சொல்லிடுறேன், தோஷங்கள் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகமும் பிறப்பதில்லை. எப்படி?
எல்லா ஜாதகக்காரங்களும்
எல்லா ஜாதகமும் உங்களுடைய வினைப்பயன் இல்லாமல் இந்த பிறவியே கிடையாது. கர்ம வினை தான் இந்த வாழ்க்கை, இந்த பிறப்பு என்பது. அப்போது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் வேடிக்கை சொல்லுவாங்க, சுத்த ஜாதகங்க, சுத்த ஜாதகம்னுவாங்க. நான் சொல்லுவேன், கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவேன்.
அப்படி கிடையவே.
அது கொஞ்சம் அழுக்காக இருக்கும், அதை பார்க்கணும், நான் தொடச்சி தரேன், அதுக்கு கிண்டல் பண்ணுவேன். அப்போது இந்த பிறப்பு என்பதே உன்னுடைய கர்ம வினையை அனுபவிப்பதற்கான பிறப்பு.
ம்.
எப்படி சுத்த ஜாதகமாக இருக்க முடியும்?
புரியுதா? நிச்சயமாக jathagam dosham ஏதாகிலும் ஒரு தோஷம், 64 தோஷங்களில் ஏதாகிலும் ஒரு தோஷமாகுது. அது உச்சபட்சமான தோஷமாக இருக்கலாம், கொஞ்சம் சாதாரணமாக அப்படி கடந்துட்டு போகிற தோஷமாக இருக்கலாம்.
ம் ம்
அதை அனுபவிப்பதற்காக இந்த பிறப்பே நமக்கு. புரியுங்களா? அப்போ பித்திரு தோஷத்தை பற்றி பேசிடுவோம். ஏன்னா தோஷங்களின் மிக அதிகபட்சமான பாதிப்புகளை ஏற்படுத்துவது பித்திரு தோஷம் தான். பித்திருன்னா யார்? தந்தை தான், இல்லை தந்தை வழி.
ம்
அப்போது இந்த தோஷத்தை எப்படி களைவது, எப்படி தெரிந்து கொள்வது, இது முதல்ல ஒப்படைக்கணும் மக்கள்கிட்ட. ஏன்னா தோஷம்னா என்னன்னு தெரியாமல் இந்த பித்திரு தோஷம் எப்படி ஏற்படுகிறது என்ற போதுமான விழிப்புணர்வு இல்லாமல், ஐயா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவர்களிடம் கொண்டு போய் ஜாதகத்தை கொண்டு போனீங்கன்னா எனக்கு இதில் மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் விழிப்புணர்வு
ஏன்னா எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தை பற்றி.
ம்
அப்போது பித்திரு தோஷத்தை ஒரு ஜாதகத்தில் எப்படி கண்டறிவது என்பது ஒரு கேள்வி. சரி, அடிப்படை சொல்லிடுறேன். இப்போ இந்த ராகு கேது இருக்கா பாருங்க, ராகு கேது மட்டும்தான் தோஷங்களை அதிகபட்சமாக உருவாக்கி கொடுப்பவர்கள்.
ஓ
அந்த பாபகிரகங்கள் அமர்ந்த இடத்தினை வைத்து நமக்கு வந்து அந்த ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கிறது, எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட போகிறது, எந்த காலத்தில் ஏற்படும் என்பதை தெரிஞ்சுக்க முடியும், எந்த காலகட்டத்தில். இப்போ இவர்கள் அமர்ந்த இடங்கள் பார்க்கும்போது குறிப்பாக முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொருவரும் ஒரு பார்வை இருக்கும். அப்போது சந்திரன் என்கிற ராசி, சந்திரன் நின்ற ராசி, சந்திரனுடன் சூரியனுடன், சந்திரனா மாதுர்காரகன், சூரியன் வந்து பிதிர்காரகன்.
சூரியன்
இந்த சந்திரனுடனோ சூரியனுடனோ ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம் இருக்கிறது என்பது அர்த்தம். தெரியுங்களா? கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் விளக்குங்க அதை. எப்படி சந்திரனுடனோ சூரியனுடனோ ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம் இருக்கிறது.
சூரியன் பித்ருதோஷம்.
சார், இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ இங்கே அங்கே அங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ எப்போ சப்தமமாக சஞ்சரிப்பவர்கள் ராகு கேது.
ம்
இந்த பித்திரு தோஷத்தை உண்டாக்கிடக்கூடியவர்களே ராகு கேது தான்.
ஓ
அது ஜென்ம லக்னமான 1ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது 7ஆம் இடத்திற்கு இங்கே ராகு சஞ்சரித்தால் அங்கே 7 கேது இருப்பார்.
ம் ம்
இங்கே கேது சஞ்சரித்தால் 7 ராகு இருப்பார்.
ராகு இருப்பார்.
அப்போது 1ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ சஞ்சரித்தால் அவருக்கு பித்திருதோஷம் இருக்கிறது.
ம்
அடுத்து ஒரு பாயிண்ட் என்னன்னா 3ஆம் இடம்.
ம்
3ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ சஞ்சரிக்கின்ற போது 9ஆம் இடத்தில் மற்றும் ஒரு கிரகம் சஞ்சரிக்கும். அப்போ அவருக்கு பித்திருதோஷம் இருக்கு. அதே போல பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம், அந்த இடத்தில் ராகுவோ கேதுவோ சஞ்சரிக்கிறது என்றால் 11ஆம் இடத்தில் மற்றும் ஒரு கிரகம் இருக்கும்.
ம்
சப்தமாக 180 டிகிரி சஞ்சரிப்பாங்க ரெண்டு பேருமே. புரியுங்களா? இங்கே ராகுன்னு அங்கே கேது இருப்பார் 7ஆம் இடத்துல.
ம்
அப்போ இந்த 1 3 5 பார்த்தே போதும்.
ம்
நிச்சயமாக வந்து அந்த 7 9 11 மற்றும் ஒரு கிரகம் இருக்கும்.
ஆ
அப்போ இந்த 1 3 5ஆம் இடத்தில் பாபகிரகங்கள் சஞ்சரிக்கிறது என்றால் அவருக்கு பித்திருதோஷம் இருக்கிறது சொல்லிடுறேன். அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாந்தியை பற்றி பேசுவாங்க சிலர், அதையும் சொல்கிறாங்க.
ம் ம்
2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் 12ஆம் இடம் அயனஸ்தானத்தில், மோட்சஸ்தானத்தில் மாந்தி இருந்து விட்டால் அதுவும் பித்திருதோஷம்னு ஒரு சொல்லப்படுது.
ம். ம். ஓ!
புரியுங்களா? இதெல்லாம் வந்து இந்த மக்களை தெளிவுபடுத்தணும் நம்ம. புரியுங்களா? என்கிட்ட வாங்க, என்னை வந்து பாருங்க, நான் சொல்கிறேன் என்று சொல்லவே இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை போட்டு உடைக்கணும் உண்மையை, ராமானுஜர் மாதிரி மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா.
புரியுங்களா? சரி, இந்த பித்திருதோஷம் ஜாதகத்தில் இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு.
என்ன பண்ண?
இந்த பித்திருதோஷம் ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு சுக்கிர திசை வரட்டும், சூரிய திசை வரட்டும், ராகு திசை வரட்டும், எந்த திசை வரட்டும், நடக்காது.
நல்லது நடக்கு.
ஒரு இருட்டில் போட்டு பூட்டி வச்ச மாதிரி, என்னங்க நல்ல நேரம் வந்து சொன்னாங்க, எதுவும் நடக்க மாட்டேங்குது, எல்லாமே தடையாக இருக்குது, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
அப்படி. ம். ம்.
அப்போ அதற்குரிய பரிகார ஸ்தலம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
நான் சொல்கின்ற, நான் வழிகாட்டுகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு ஜோதிடருக்கும் பித்ரு தோஷத்தை நீக்குகின்ற அதிகாரம் கிடையாது, சக்தி கிடையாது.
ம்.
அப்போது அதற்குரிய கிரகஸ்தலம் ராமேஸ்வரம் மட்டும்தான் தமிழ்நாட்டில். எப்படிங்க?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம் மட்டும்தான். அப்போது இந்த பித்ரு தோஷம் எப்படி ஏற்படுது? இப்போ எல்லாம் கேட்பாங்க, என்னை விரிவாக சொல்லுவது, சார் நான் பிறந்தது தப்பு பண்ணல சார், எனக்கு எப்படி சார் தோஷம் வந்துச்சு?
எனக்கு எப்படி இது?
இருக்குங்களா? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஐயா, நீ பிறந்தது தப்பு பண்ண ஜாதகம் இல்லை, நீ பிறக்கும் போதே கணிக்கப்பட்ட ஜாதகம் இது.
பிறக்கும் போதே.
பிறக்கின்ற நிமிடத்தை வைத்து கணிக்கப்பட்டது. அப்போது நீ பண்ணலை, கடந்த பிறவில் நீ செய்திருப்பாய் ஒன்று, கடந்த பிறவில் தாய் செய்திருக்கலாம், தந்தை செய்திருக்கலாம், தந்தை வம்சம் செய்திருக்கலாம், யாரிடமோ எங்காகிலும் ஒரு பிரச்சனை உருவாக்கி ஒரு சாபத்தை வாங்கியிருக்கலாம்.
கடவுள். ம்.
அந்த சாபம் இந்த பிறவியில் உங்களுக்கு தோஷமாக ஏற்பட்டிருக்குது. உன் தந்தை உன்னுடைய வளர்ச்சியை கண்டு, உன்னுடைய வீழ்ச்சியை கண்டு அழவணும். எப்படி?
அதான்.
பித்ரு தோஷத்துடைய பலன் இருக்குங்களா? பெற்றெடுத்த குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த குடும்பம் வந்து ஐயோ புள்ள கஷ்டப்படுறானே, ஐயோ புள்ள கஷ்டப்படுறானே. அப்போ அதுக்குள்ள காரணம் என்ன? உன் தந்தை செய்த பாவம், முன்னோர் செய்த பாவம், வாங்கின சாபம், அது இப்போ தோஷமாக. புரியுதுங்களா? சரி, இந்த தோஷத்தை எப்படி கழிப்பது? அதுக்கு ராமேஸ்வரம் சொல்லிட்டேன். இந்த ராமேஸ்வரம் போகிறீங்க, போகும்போது வழியிலே பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை பார்த்து வணங்கிட்டு அப்படியே தேவிப்பட்டினம் ஸ்ரீ ராமபெருமான் பார்த்தீங்களா, அவர் வந்து நவகிரகத்தை ஸ்தாபித்து வழிபட்ட இடம். என்னென்னா ராமேஸ்வரத்துக்கு ரெண்டு சிறப்பு இருக்குது. இரண்டு விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்த ஸ்தலம் தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துடைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமர் ஈஸ்வரன், ராமேஸ்வரம்.
ஈஷ்.
ராமேஸ்வரம் என்பது ஒரு சூட்சம் இருக்குது. ராமன் ஈஸ்வரன், ராமேஸ்வரம் முடிஞ்சு பார்த்தீங்களா?
ஈஷ்.
அங்கே எங்கே இலங்கையில் ராவணனை கொண்டு விட்டு அவருக்கு தோஷம் ஏற்படுது. அதை நீக்கிக் கொள்வதற்காக அவர் சிவனை வழிபடுறாரு.
ம்.
எங்கே? ராமேஸ்வரத்தில். அது பிரம்மகத்தி தோஷம். புரியுங்களா? பிரம்மகத்தி தோஷம் நிறைய சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. அப்போது இந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஸ்தலமாக கூறப்படுவது ராமேஸ்வரம். அங்கே எல்லாரும் சொல்லுவாங்கன்னா, போனேன் சார், பார்த்துட்டு சார், வந்துட்டு சார். உன்னுடைய கர்மா கழிய வேண்டும் என்றால் 36 முறை கடலில் மூழ்கி எழு.
3 தலைமுறையின் கர்மா கழிய வேண்டும் என்றால் 36 முறை கடலில் மூழ்கி எழு.
ஓ, 3 தலைமுறைகளை குறிக்கிறது அந்த 36ன்றது.
36 முறை மூழ்கி எழு.
ஓ. ம் ம்
22 தீர்த்தத்தில் நீராடு.
ம்
அதன் பிறகு ஒரு தேர்ச்சி பெற்ற குருக்களை வைத்து, பிராமணர்களை வைத்து தில தர்ப்பண ஹோமம் செய்து கொள்,
ம்
தில மூதாதையர் செய்து கொள். அந்த பிண்டத்தை கொண்டு வந்து சங்கமிக்கின்ற கடலில் கரைத்து விட்டு அறைக்கு சென்று உடையை மாட்டிக்கொண்டு அதன் பிறகு சுவாமி சென்று தரிசித்துட்டு வா. இங்கே ராமேஸ்வரம் இன்னும் சிறப்பு ஒன்று இருக்குது. என்னென்னா, பதஞ்சலி முனிவர் ஜீவ சமாதி அங்கே இருக்குது.
ம்
பொதுவாக ஒவ்வொரு ஆலயமும் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்திற்கு ஒரு வலிமை இருக்குன்னா காரணம் அங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்கணும். பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்குது. ரெண்டாவது, ராமர் வழிபடுவதற்காக சிவலிங்கத்தை கொண்டு வந்திருக்காரு அனுமன். நேரத்துக்கு வரல, அது ஒரு பெரிய கதையாக இருக்குது. அங்கேயும் வழிபடுறோம், இங்கேயும் வழிபடுறோம், அங்கே அனுமனையும் வழிபடுறோம். புரியுங்களா? அனுமனை மிஞ்சிய சக்தி எதுவும் கிடையாது, அவரையும் வழிபடுறோம். பதஞ்சலி முனிவர் போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, வேண்டுதல் வச்சுடுவாங்க. நிச்சயமாக இதற்கு என்னங்க சார் ராமேஸ்வரம் போய்ட்டு தான் சரியாயிடுமா? பரிகாரம் என்பது எப்படின்னா, ஒரு பெரிய அடைமழை பெய்து கொண்டு இருக்கின்ற போது குடை பிடிப்பது போல.
ம்.
அப்போ பரிகாரம் செய்து கொள்கின்ற போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்புகள் வந்து வெளியில் வருவீங்க, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பித்ருதோஷம் என்பது மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்குகின்ற தோஷம். நிறைய பேர் ஜாதகத்தை பார்க்கின்ற போது யோக பலன்கள் கிடைத்தாலும் நேரம் இருந்தாலும் அந்த நேரத்தை தடை செய்து கொண்டிருப்ப தோஷம்தான். இதற்கு வந்து எந்த தனிப்பட்ட நபரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். நானே பரிகாரம் பண்ணுறேன், நானே பூஜை பண்ணுறேன், உன் வீட்டிலே வந்து பண்ணுறேன், இது எல்லாமே அம்போக்கு.
நீங்களே போயிட்டு
எந்த கிரகத்தினால் பாதிப்போ அந்த ஸ்தலத்திற்கு போங்க, அங்கே போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க.
அந்த கிரகத்துல இவ்வளோ நேரம் பித்ரு தோஷத்தை பத்தி இவ்வளோ தெளிவான விளக்கத்தை கொடுத்திருந்தீங்க. இதை தவிர இந்த தோஷங்களும் இருக்கு, இதுவும் ரொம்ப முக்கியமான தோஷம் தான் அப்படின்னா அது வேற என்ன தோஷங்கள் சார்?
பிரம்மகத்தி தோஷமா ரொம்ப தெரிஞ்சுக்கணும் மக்கள்லாம்.
ம்
என்னென்னா, இந்த வரகுண பாண்டியனுடைய கதையை படித்து பார்த்தா தெரியும்.
ம் மன்னர்.
மதுரை ஆண்ட மன்னன் வரகுண பாண்டியன். இப்போ ஒவ்வொரு தோஷமும் இப்படி உருவாகுது. நான் எந்த பாவம் பண்ணல, எந்த பாவம் பண்ணல சொல்வதே மாதிரி தப்பு, புரியுங்களா? இப்போ நீங்கள் பாவம் பண்ணல, பிறப்பதற்கு முன்னால் முற்பிறவியில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்திருக்கணும். அந்த நீங்கள் செய்த வினை இருக்கு பாருங்கள், அதுதான் உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷமாக வருது.
ம்
அப்போது பிரம்மகத்தி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது.
ம்
இந்த பிரம்மகத்தி தோஷம் ஒரு ஜாதகருக்கு இருந்து விட்டால் அந்த ஜாதகருடைய முன்னேற்றத்தில் ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்காது.
ம்
வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. அப்போது தடைகளை உண்டாக்குவது பிரம்மகத்தி தோஷம்.
பிரம்மகத்தி தோஷம்.
நிறைய வரலாறு படிக்கணும் மக்கள். வரகுண பாண்டியனை படித்தா போதும், இறைவனை படித்தா போதும், இல்லை கூகுளில் போய்ட்டு பிரம்மகத்தி தோஷம் என்றால் என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். வெளிப்படையாக ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வெளிப்படையாக தெளிவாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு பயன் தரக்கூடியதாக இந்த பலன் இருக்கு.
ம்
எப்படின்னா, சரி, இந்த பிரம்மகத்தி தோஷம் எந்த கிரகத்தை வைத்து கண்டறிவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ம் கண்டிப்பா.
அப்போ எப்படி சொல்ல முடியுமா நாமோ? அப்போது ஞானம் காரகனான குரு, ஆயுள்காரகனான கர்மகாரகனான சனி, இந்த இரண்டு கிரகங்களை மையமாக வைத்துத்தான் பிரம்மஹத்தி தோஷத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இப்போ குருவும் சனியும் ஒரே வீட்டில் இணைந்திருந்தாலும், குரு பகவானுடைய வீட்டில் சனியோ சனி பகவானுடைய வீட்டில் குருவோ சஞ்சரித்தாலோ, குருவுடைய சாரத்தில் சனி பகவானோ சனி பகவானுடைய சாரத்தில் குருவோ சஞ்சரித்தாலோ, சனியையும் குருவும் பார்த்து கொண்டாலோ, இத்தனை கேட்டகரி இருக்கு. இவை யாவும் பிரம்மஹத்தி தோஷத்திற்கு உரிய அடையாளங்களாக இருக்கும்.
ம்.
புரியுங்களா? இந்த ஜாதகர்களுக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, முதல்ல கேட்டீங்களா கேள்வி, மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்குது, நடக்கலை கிடைக்கலை அப்படின்னு.
நடக்கல,
இந்த ஜாதகர்களுக்கு எத்தனை யோக பலன்களை ஜாதகம் காட்டினாலும் அது தடை ஏற்படும்.
நடக்காது. ம்.
சரி, என்ன இது பரிகாரம்? அது சொல்லி ஆகணும் இல்லை, வழிபட்டு சொல்லிட்ட போதுமா? நமக்கு மிச்சம் வச்சுடுவோம், அவங்களுக்கு நமக்கு எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போது திருவிடைமருதூர், தமிழகத்தில் இருக்கின்ற பிரம்மஹத்தி தோஷ ஆலயத்திற்கு ஒரே சிறந்த ஸ்தலம் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம்.
ம்.
பெரிய செலவெல்லாம் கிடையாதுங்க அங்கே, புரியுங்களா? காலையில் போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே கோசாலையில் வந்து பசுமாட்டுக்கு அகத்தியர் கூப்பிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு ஆலயத்தில் வழங்கப்படுகின்ற டோக்கனை வாங்கிட்டு பிரம்மஹத்தி தோஷ பரிகார பூஜையில் உட்காந்துட்டு பிரம்மஹத்தி உப்பு போட்டுட்டு சிவஸ்தலத்துக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வேறு வழியாக வருகின்ற போது, எப்படிங்க பிரம்மஹத்தி தோஷம் சம்மந்தப்பட்டவங்க வேறு வழியாக வரணும்.
வேறு
சிவனை போய் பார்த்து நேரம் வரக்கூடாது.
அதே.
வேறு வழியாக வருகின்ற போது பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது விதி.
ம்.
பார்த்தீங்கன்னா இது ஒன்று பார்ப்பீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும். இந்த ஆண் பெண் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பெண்ணு கல்யாண வயசு வந்துருப்பாள், மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டே இருப்பான்.
ம்.
எப்படிங்க போயிட்டு சொல்லுவான், நெருங்கி வர மாதிரி இருக்கும், நின்றோம்.
மாப்பிள்ளை என்னோட.
இல்லை இன்னொரு பக்கம் இருக்குது, நிச்சயம் கூட பண்ணிவிடுவாங்க.
ம்.
நிச்சயம் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோளாறு நடக்கும், அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ கோளாறு நடக்கும், அந்த திருமணம் நின்று போயிடும்.
ம். ம்.
இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, கல்யாணம் கூட ஆகிடும், ரெண்டு பேரும் ஒன்றா வாழ முடியாது. சில பேர் நீதிமன்றத்தை கூட போவாங்க. சரி, இதுக்கு காரணம் என்ன? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சந்திரனும் சனியும் எப்படி இருக்கின்றார்கள் என்று பார்த்தாவே போதும், அவர்களுக்கு இந்த நிலைகள் இருக்கும்.
ஓ.
அப்போது இந்த நிலைக்கு தோஷத்திற்கு என்ன பேர் என்றால் புணர்ப்பு தோஷம். புரியுங்களா? இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கின்ற ஜாதகர்கள் சந்திரன் சனி இணைவு பெற்றவர்கள், சந்திரன் சனி பார்வை பெற்றவர்கள், அதே போல் சாரம் பெற்றவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணா முதல்ல திருமணத்தை முடிந்தவரை யோசித்து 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 பொருத்தமான ஜாதகத்தை பார்த்து, இங்கே எல்லாமே என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா இந்த 10 பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க பாருங்க, அதுவே முதல்ல அம்போக்கு.
ம். ம்.
பின்ன எத்தனை?
10 பொருத்தம் பார்க்கறது முதல்ல அம்போக்கு. இது வந்து இப்போ மேலோட்டமாக இந்த மாங்கல்ய பலம் இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கா, இது கிடைக்குமா என்பது மட்டும்தான் 10 பொருத்தம்.
ம். ம். ம்.
இதற்கு மேலாக இந்த பெண்ணின் ஜாதகத்தில் 4ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 2ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 7ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 8 எப்படி இருக்கிறது, 11 எப்படி, 12 எப்படி இருக்கிறது.
ம்.
பையன் ஜாதகத்தில் 4ஆம் இடம் சுகஸ்தானம், அது எந்த கிரகம் சஞ்சரிக்குது, 7 களத்திரஸ்தானம், 11 உபஸ்தானம், உபபாரியால் வாழ்க்கை துணைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம், அந்த இடத்தில் எத்தனை கிரகங்கள் எந்த நிலையில் சஞ்சரிக்கிறார்கள்.
பார்க்கணும். ம். ம். ம்.
12ஆம் இடம் புரியுங்களா, அயனசயனஸ்தானம், அந்த இடத்தில் சஞ்சரிக்கின்ற கிரகங்கள் என்ன. அப்போ திருமணத்திற்கு பிறகு இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், புரியுங்களா?
இதெல்லாம் பார்க்கணும்.
இதையெல்லாம் பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம மக்களுக்கு இந்த அறிவே இப்போ கிடையாது. இந்த அறிவு இல்லாமல் 10 பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு இது நிலைக்கல, ஜோசியர் தப்பாக சொல்லிட்டாரு, ஜோசியர் தப்பாக சொல்லிட்டு. உனக்கு ஜோசியர் சொல்லும் போது என்ன சொல்லுவோம்னா 6க்கு 8 சஷ்டாஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
நான் சில ஜாதகம் பார்த்துருக்கேன். எப்படின்னா அந்த ஜாதகத்தை பேஷாக இருக்குன்னு சொல்லி சாத்தவங்களாம் உண்டு.
ம்.
எப்படி இந்த 10 பொருத்தம் பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு அந்த இடம் 6ஆம் இடமாக இருக்கும், பையனுக்கு இது 8ஆம் இடமாக இருக்கும்.
ஆ.
இது சஷ்டாஷ்டகம் பேர்.
ம். ம்.
இந்த 6க்கு 8 சேர்க்கக்கூடாது, புரியுங்களா?
ஓ.
ஆனால் 10 பொருத்தம் பார்த்து சேர்ப்பாங்க.
ம். ம். ம்.
அதே போல் ஒரு பெண் தப்பாக எடுத்துக்கூடாது, இது கிரகங்கள். ஒரு பெண்ணினுடைய 4ஆம் இடமான கற்பு ஸ்தானத்தில் எந்த கிரகம் சஞ்சரிக்கிறது? சரி, அந்த கிரகம் சஞ்சரிக்குது, நிச்சயமாக தப்பு பண்ணுவாங்க அப்படி கூட எழுதி வச்சுக்குவோம். அதற்கு மேலே ஒரு விதி இருக்குல்ல, என்ன விதினா சுப கிரகம் குரு பார்த்துறாரா?
ம்.
இப்போ குரு பார்த்தாருன்னா அப்போ நிச்சயமாக அந்த விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது கடல் மாதிரி. அப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பித்திரு தோஷம், இரண்டாவது பிரம்மஹத்தி தோஷம், மூணாவது பார்த்தீங்கன்னா புணர்ப்பு தோஷம்.
பிரம்மஹத்தி புனர்பூச.
இது வாழ்க்கையை தீர்மானிப்பது புணர்ப்பு தோஷம். அடுத்து காலசர்ப்ப தோஷம், ராகு கேதுவால் உண்டாக்கப்படுவது. இதையெல்லாம் தெரிந்து கொள்வதன் வழியாகத்தான் இந்த மனிதர்கள் எதிர்காலத்தை சரியாக நடத்தி செல்ல முடியும். அதை கூறக்கூடிய திறமை பெற்ற ஜோதிடம் சென்று ஜோதிடம் பார்த்தால், ஜாதகம் பார்த்தால் நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். இவர்கள் ஒரு வழிகாட்டி, கடவுள் கிடையாது.
ம்.
ஜோதிடம் என்ப நானும் சாதாரண வழிகாட்டி மட்டும்தான், எனக்கு கணக்கு மட்டும்தான் தெரியும். இதை சொல்கிறவங்க நான். இதில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும், கர்ம வினைக்கு ஏற்ப ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஆனால் உனக்கு இந்த தோஷம் இருக்குது, உனக்கு இந்த யோகம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வெற்றி பெற்ற ஜாதகம்லாம் பாருங்கள், பௌர்ணமி யோகம் இருக்கும்.
ம்.
முதல்வர் ஜாதகம், துணை முதல் ஜாதகம், எதிர்கட்சி தலைவர் ஜாதகம், இப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி யோகம் இருக்கும். அப்போ வெற்றி பெறக்கூடிய நிலையும் ஜாதகத்தில் இருக்குது, வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையும் ஜாதகத்தில் இருக்குது, முன்னேற்றத்தை தடுத்திடக்கூடிய நிலையும் ஜாதகத்தில் இருக்குது. அதை கண்டுபிடித்து பலன்களை அறிவதுதான் நம்முடைய வேலையாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவர் சொன்னார் பழிக்கலை, இவர் சொன்னார் பழிக்கலைன்னா எல்லாமே நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்க. சரியான நபரை நீங்கள் தேர்வு செய்யலைன்னு அர்த்தம். இந்த மக்களுக்கு இதுக்கு மேலே விழிப்புணர்வு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவங்களோட லைஃப் கூட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய ஜோதிடர்களை பார்த்திருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயும் நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும்.
கண்டிப்பாக இல்லை, அந்த ஜோதிடர் கூட தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி இந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இப்படி அமர்ந்திருந்தால் இந்த தோஷம் ஏற்படுகிறது, இந்த ஜாதகத்துக்கு தடைகள் ஏற்படும், சரி நீங்கள் அங்கே போங்க.
ம். ம்.
இங்கே என்னென்னா ஒரு ஜோதிடருடைய வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா நானே செய்வேன்னு சொல்றதுதான் தப்பு.
ம்.
வழிகாட்டி தான். அப்போது கிரகங்களை வைத்துக்கொண்டு நாம் விளையாடக்கூடாது, புரியுங்களா? கிரகங்கள் நாளைக்கு நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணுமா? அப்போ அந்த கர்மம் நம்ம ஜாயின் பண்ணுறோம், புரியுங்களா? இதே கர்ம தொழில் தான் அது. அப்போ சுத்தமாக இங்கே இருக்கணும், புரியுங்களா? வழிகாட்டுங்க, மக்கள் வாழட்டும். அதை விட வேறு என்ன வேணும்?
கண்டிப்பா சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நம்மளோட நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.